அந்த சில வர்க்கங்களுக்கல்ல அப்படியானவ தான் இவ கல்யாணம் செய்து இருந்தவ.
ம்.
இருந்து 4 புள்ள பெற்றிருக்கிறா.
ம்.
அவருக்கு 4 புள்ள பெற்று இடையிடையே சின்ன சின்ன குழப்பங்கள் வாரது.
ம். ம்.
குழப்பங்கள் வந்தால் இப்படியே இருந்து 4 புள்ள பெற்று 4 புள்ள மூத்தபடி வந்து இப்போ 17 வயசு.
17 வயசு.
17 வயசு இப்படி இருக்கையில் சில குழப்பங்கள் இவாவுக்கு கொஞ்சம் வெறுப்பு அவரில் ஏற்பட்டு போல கிடக்கு.
ம். ம்.
இருந்து இன்னும் ஒருத்தரோட இந்த தொடர்பு கொண்டிருக்கிறார்.
யார் இப்போ செத்தவர்?
செத்தவரோட இவ தொடர்பு கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
தொடர்பு கொண்டால் அப்படியே பிரச்சனை நடந்து பெரிய தொடர்ண்டா கொஞ்சம் ஒரு மாதம் அப்படி இடைவெளியில் அப்படி நடந்து தொடர்பாக போயிட்டு தொடர்பாக நடந்தால் விஷயம் முட்டிட்டு விஷயம் முட்டினா அது போலீஸுக்கு போகிற அளவுக்கு கோர்ட்ஸுக்கு போகிற அளவுக்கு வந்துட்டு வந்தால் இப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும்.
ஆ. ம். ம்.
பிரச்சனை போய்க்கல அவ சொல்லியிருக்கிறான் 4 பிள்ளை அவரோட இருந்து பெற்றுட்டா.
ஆ.
4 பிள்ளைக்கும் இவரோட சேர்ந்தா பிறகு அவ சொல்லியிருக்கிறான் போலீஸில் போய் அவங்க விசாரிக்க.
ம்.
அப்போ அவங்க கேட்டிருக்காங்க இந்த 4 பிள்ளையா இவரோட இருந்து பெற்றனீங்க. அவ சொல்லியிருக்கா இல்லை நான் 4 பேருக்கு தான் இந்த பிள்ளையை பெற்றேன்.
ம்.
இவருக்கு
ம்.
அதே பிரச்சனையில் அவ என்னதுக்காக இப்போ செய்தவருக்காக அந்த கதையை சொல்லியிருக்கிறா.
ம்.
அப்படின்னு பிரச்சனையை வந்தா போல மூத்த புள்ள 17 வயசு தான்.
ஆ.
அந்த கதையெல்லாம் கேட்டு வந்து ஒரு பிள்ளை இருக்கும், வயசு வந்த பிள்ளை அவன் ஓயல் எழுதிக்கொண்டு இப்படி தகப்பனார் வருத்தக்காரன்.
ஆ. ஆ.
அந்த 4 பிள்ளைகளையும் பள்ளிக்கூடம் அனுப்பணும், தண்ணி பிரச்சனையெல்லாம் இல்லை.
ம். ஓ, 4 பொம்பளை பிள்ளைகள்.
2 பிள்ளை, மூத்தது பொடியன், ரெண்டாவது பொடியன், மூன்றாவது பட்டை, நாலாவது பட்டேன்.
நான் மூத்த படியன். ம். ம். அவங்க ஸ்கூலுக்கு.
ஸ்கூல் போகிறார் ஓயல் முக்கம், நல்லூர் முக்கம்.
மூத்த படியன் ஓயில் படிக்கிறார். எந்த ஸ்கூல்? ஆ. ஆ.
அப்படி இருக்கையில் அவனுக்கு அந்த மானக்கடை இருக்கு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான், ஓயல் எழுதுறான்னா தாயிருக்கு தண்ணி அறியாமல் அவனுக்கு ஒரு உணர்ச்சி வசம் வந்துடும்.
ஆ. ஆ. ஆ.
உணர்ச்சி வசம் வந்தான் தகப்பன நோயாளி, அவங்க நேராக போய் பார்க்கலாம்.
ம். ஆ.
அவனு நோயாளி இல்லை, குற நோய் மாதிரி அவர் அங்கே அப்படித்தான் இருக்கும்.
அவர் எங்க இருக்கிறார்? ஆ.
அவர் இந்த நேரம் அழுகு.
ம்.
அவர் இந்த பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளாண்டா தண்ணி வச்சு கொடுக்கணும், இப்படியே பள்ளிக்கூடம் அனுப்பணுமெண்டா அவர் என்ன செய்கிறார்? அவர் நோயாளி, அவர் தொடர்ந்து அழுக.
ம்.
அவன் ஒரு வயசு வந்தான் சொல்லியிருக்கிறான். அப்போ ஏன் அழுகுறியல் பிரச்சனை இல்லை சொல்லி அவனுக்கு அந்த ஓர்வம் இருந்திருக்கு.
ம்.
அம்மா இப்படியெல்லாம் செய்து போட்டு போட்டாங்க, அவன் செய்திருக்கு.
மகன் போய் எப்போ நடந்தது?
மகன் தான்
நேற்று இரவு.
நேற்று
இப்போ மகன் எங்க?
மகனை கொண்டு வந்தாங்க போலீஸ் போயிருக்காங்க.
ஆனால் அவருக்கு செத்தவருக்கு கொஞ்சம் செத்து போச்சு.
எனது பெயர் நிலோஜினி. எனக்கு நாங்கள் 4 சகோதரர்கள். 2 ஆண் பிள்ளைகளும் 2 பெண் பிள்ளைகளும். 2 அண்ணாக்களும் இறந்துட்டினோம்.
எப்படி?
செல்வீச்சினால இறந்துட்டினோம்.
அக்கா,
அக்கா தடுப்பு முகாமில்.
அம்மா
அம்மாவும் இறந்துட்டா.
இறந்த
எனக்கு 14 வயசுல இறந்தவா, ஒரு வருஷம் ஆகலை இன்னும்.
நீங்க அப்பாவும் மற்ற உறவினர்கள் தான் இருந்தாங்க.
ஓ,
இப்ப அப்பா என்ன நடந்தது? எப்படி
வேறொரு பெண்ணுடன் தொடர்
அப்பா எப்படி இறக்க வேண்டி வந்தது?
அப்பா வேறொரு பெண்ணோட போய் அவான்ற மகன் கத்தியால குத்தி சாக்கொண்டது.
கொலை செய்யும்.
அதனால அப்பா இறந்துட்டு.
இப்ப நீங்கள் மட்டும்,
நான் மட்டும்தான்.
நான் அனாதரவாக இருக்கிறேன்.
நீங்கள் யாரோட இருக்கிறது? இப்ப பெரியம்மா.
பெரியம்மாட. ஓ, முக்கமன் ஸ்கூல்ல படிக்கிறேன்.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறது? எத்தனையாம் ஆண்டு?
10ஆம் ஆண்டு.
10ஆம் ஆண்டு. வார வருடம் ஓயல்.
ஓ.
சரி.